பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் 14/5/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள், சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி 3/6/2024 திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு 8 நாட்கள் வரும். நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த 3/6/2024 அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் 9:05லேருந்து 10:35 வரலும் இருக்குது. அதுலேயே ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது 9:59லேருந்து 10:35 வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் 21ஆம் தேதி, ஆங்கில தேதி 3/6/2024. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் 10ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 23/5/2024 வைகாசி விசாகம்.
சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் 15ஆம் தேதி. அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது 28/5/2024. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்தில் வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர். அக்னி நட்சத்திரம்ன்றது மே 4லேருந்து மே 21 வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து முன்கத்திரி பின்கத்திரி எப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது 7 நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது 7 நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது 21/7/28 அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது. இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த 28 நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில் சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய 1 வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய 1.5 வருஷம், சனி பகவான் 2.5 வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் 41 நாள்லேருந்து 45 நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு 20/5 சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது 24/5 புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. 31/5 செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 9/6 புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. 13/6 சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்ப இந்த 4 கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போறோம். அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா?
சிம்மராசி நேயர்கள். இப்போ சிம்மராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பூர நட்சத்திரம் 1 2 3 பாதம், மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதம், ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து 8ஆம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து செவ்வாய் வந்து இந்த மாதத்தில் வந்து சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31/5 வந்து அவர் வந்து மேஷத்துக்கே போயிட்டார். அப்போது மேஷத்துக்கே போகிறாருங்கிறது வந்து சிறப்பு. அதேமாதிரி அதாவது சிம்ம ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துக்கே வந்துடுறார். அதேமாதிரி 10ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரனும் வந்து அவரும் வந்து வைகாசி மாதம் 7ஆம் தேதிங்கிறது 20/5/2024 அன்னைக்கு அவரும் மாறிடுறார். அப்போது 9ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல, 10ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துல, இந்த 10ஆம் இடத்துல இப்போ வந்து குருவும் வந்திருக்கார், சூரியனும் அங்கே தான் இருக்கார். வைகாசி மாதங்கிறதுனால சூரியனும் அங்கே தான் இருக்கார், புதனும் அங்கே வந்துடுறார். புதன் வந்து வைகாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 24/5க்கு வந்துடுறார். அப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 9 குடையவன் 9லையும் 10 குடையவன் 10லையும் மாச கிரகங்களாகிய புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 3 பேருமே வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்று 10ஆம் இடத்துல இருக்கார், குருவும் வந்திருக்கார். இப்போது இவ்வளவு இந்த சிறப்பான காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கலாம், இந்த வைகாசி மாதத்தை. அதாவது 9 10 குடையவர்கள் 9 குடையவர் 9ல் 10 குடையவர் 10ல் இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. அது போக மாச கிரகங்கள் வச்சு தான் நாங்கள் பலனை இந்த வைகாசி மாத பலனை சொல்கிறோம். எல்லா கிரகங்களும் 10ஆம் இடத்துல இருக்கிறது. அப்போ 10ஆம் இடத்துல இருக்கிற போது இதில் 6 குடையவன், அதாவது உங்களுக்கு 6 குடைய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போது இது வரைக்கும் வந்து தொழில்துறையில் நசிஞ்சு போயிருந்தவங்களுக்கெல்லாம் தொழில்துறைகளில் சிறப்பான அமைப்பை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை பற்றி உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ராசிநாதன் திக்பலம் பெற்றிருக்கார், பெரிய ஏற்றம். ராசிநாதன் சிம்ம ராசிக்கு வந்து சூரிய பகவான் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திக்பலம் அப்படின்னு சொன்னாலே ராசியில் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்றது, அதாவது ஷட்பலத்தில் வந்து அதாவது ஆட்சி பெற்றதற்கு அடுத்தது பார்த்தோம்னா திக்பலத்தை சொல்லுவோம். இந்த திக்பலம்னு சொல்லக்கூடியது 10ஆம் இடத்துல சூரிய பகவானுக்கு திக்பலம் வரக்கூடிய காலகட்டம். இதில் வந்து என்ன அப்படின்னா சூரியன் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்றதுனால அரசு, அரசியல், அரசு செல்வாக்கு பெற்றவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிறவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரும் ஆட்சி பெற்று போயிருக்கார். 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் பெற்ற சூரியனும் சுக்கிரனும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா அங்கே டாமினேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் டைரக்டர்ஸு, ஃபிலிம் டைரக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசு துறை, அரசியல் துறை, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடியதை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனையும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தோம்னா குரோதி வருஷம் வைகாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி, 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல வந்து ஆட்சி இது இருக்கிறதும் திக்பலம் பெற்ற சூரியன் இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்கனவே ஐயா சொன்னார். 9, 10க்கு அதிபதிகள் 9, 10 ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பொது காரியத்துக்கு பொது தொண்டு ஆற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியே 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது, 5ஆம் அதிபதி போய் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நிச்சயமாக வந்தே சேரும். அறங்காவலர், கோவில் ஹெச்ஆர்என்சி அந்த மாதிரியான பொசிஷனில் வந்து கோவில்கள்லாம் வந்து ஒரு அறங்காவலர் அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது தனித்த ராகுவாக இருக்கிறார். அதனால் மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு விஷயம் வரும். வெளிநாட்டின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தோம்னா வேலை, புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த சிம்மராசிக்காரர் குழந்தைகளுக்கெல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அதை தவிர வந்து அவருடைய தகப்பனின் உடல்நிலை எப்படி இருக்கும், தாய் தகப்பனின் உடல்நிலை எப்படி இருக்கும், இவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா பகவதி ஹரிஹரன் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா விரிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க. சிம்மம் அப்படின்னாலே சூரியன், சூரியன்னாலே ஆத்மகாரகன். ஆத்மகாரகன் 10ஆம் இடத்துல சூப்பராக உட்கார்ந்துருக்கார். அவர் கூட குரு பகவானும் உட்கார்ந்துருக்கார். மடாதிபதிகள், கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் அரசு மூலியமாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே நமக்கு பொறுத்தளவுக்கு சராசரி மனிதனுக்கு பொறுத்தளவுக்கு என்ன ஆசை இருக்கும்? பொன்னாசை பெண்ணாசை இருக்கும். பட் மடாதிபதிகளை பொறுத்தளவுக்கு அவர்களுடைய சொல் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள், நம்ம சொல்றதை கேட்டு அரசாங்கம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் மடாதிபதிகளுக்கு. அடுத்தது 2, இந்த சிம்மராசிக்கார குழந்தைகளுக்கு இத்தனை நாளாக திருமணம் தடையும் தாமதமுமாவே இருந்துட்டு இருந்தது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் உட்காந்து ஒன்று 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 தடை பண்ணிகிட்டே இருந்தார். அந்த தடை பண்ணிட்டு இருந்த குரு பகவான் கேது பகவானை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போ திருமண தடையும் தாமதமும் விலகும். எப்போ குரு பகவான் மாறுறாரு? 1/5/2024. அப்போ உங்களுக்கு வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடுச்சா? கண்டிப்பாக உண்டாயிடுச்சு. இதை தவிர இந்த நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. இப்போ ஓடி போனவனுக்கு 9ல குரு 10க்கு வந்துட்டார். 10ல குரு வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாருமே 10ல் குரு வரும்போது பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. ஆனால் அது நடக்காது. ஏன்னா ஆத்மகாரகனான சூரியனும் ராசி அதிபதியான சூரியனும் குரு கூட சேர்ந்து சிவயோகமா மாறுறாங்க. அப்போ உத்தியோகத்துல ஒரு நிலையான தன்மை கிடைக்கும். அதை தவிர அரசு கான்ட்ராக்ட், அதாகப்பட்டது ரோடு கான்ட்ராக்டு, மைன் கான்ட்ராக்டு, இதை மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிற சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமா பொருளாதாரம் சீரும் சிறப்புமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 6ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக வேலை இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு நிரந்தரமற்ற வேலை இல்லாமல் இருந்துச்சு, கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு சம்பாதிச்சுட்டு ஓட்டிகிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் சிறந்த கம்பெனியில சிறந்த அரசு உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ல சூரியன் இருக்கார், குரு இருக்கார். அந்த பிரகஸ்பதி குருவே 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியது. நமக்கு வேலைக்கு அங்கீகாரம்னா என்ன? பர்மனன்ட் ஆக்கக்கூடியது. ப்ரொஃபஷனாகவே இத்தனை நாள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, கான்ட்ராக்டாகவே இத்தனை நாளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியது வாய்ப்பு இந்த வைகாசி மாதம் கிடைக்கும் பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால. இதை தவிர அந்த 8 இங்கே பிரகஸ்பதி என்ன பார்க்குறாரு, 9ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்குறார். அதில் 7க்கும் தொடர்பு வருது. அந்த 6 கூடையவர் 7ல் இருக்கிறார் சனி பகவான். அப்போ திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டுக்கின்ற சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண தடையும் கிளியர் ஆகும். அப்போ ரூட் கிளியர் ஆயாச்சு. அப்போ திருமண தடைகள் எல்லாம் விலகியாச்சு. இதை தவிர ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவோடைய வீட்டில் ராகு பகவான் இருக்கார். எப்பொழுதுமே ராகுவுக்கும் கேதுவுக்கும் வீடு கிடையாது. அவ யார்ந்த இடத்துல இருக்காளோ அந்த இடத்தின் கிரகத்தின் அதிபதியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியது. அப்போ அந்த ராகு என்ன ராகுவா இருக்கார்? கோதண்ட ராகுவா இருக்கார். அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் வெளிமாநிலத்திலேருந்து திடீர் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்போம். அப்போ லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங்கு இதை மாதிரி பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஸோ மொத்தத்தில் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அதிர்ஷ்டமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அதிர்ஷ்டமான காலகட்டங்கள்னே சொல்லலாம். சரி, இதில் பொறுத்தளவுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ செயல்படலை அப்படின்னா இந்த வைகாசியில் 32 தேதியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா நாளும் சுபதினமாக இருக்குமா? எல்லா நாளும் சுபதினமாக இருக்காது. சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு, அப்போ அன்னைக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம ஐயா சொல்லுவாங்க.
அதே போல் இந்த தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படிங்கும் பொழுது அதுக்குண்டான எளிய பரிகாரத்தையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து இது நாள் வரை தாயாருடைய உடல்நிலையில் வந்து தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்திருக்கும். அப்போ தாயாருடைய தொல்லைகள் வந்து, அதாவது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அப்போ 4ங்கிறது தாய் ஸ்தானம். அப்போ தாய் ஸ்தானத்திற்குரியவர் வந்து செவ்வாய் வந்து கடந்த மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சனியோடு சேர்ந்து இருந்தார். அப்போ சனியோடு சேர்ந்து இருந்த காரணத்தினால வந்து தொல்லைகள் தாய்க்கு வந்து மிக மிக அதிகமான தொல்லைகளை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து செவ்வாயும் வந்து அங்கேருந்து மாறி அவர் மீனத்தில் இருக்கார். இப்போ இந்த வைகாசி மாதத்தில் அவர் வந்து மீனத்துக்கு வந்துட்டார். இந்த வைகாசி மாதத்திலேயும் கூட அவர் வந்து இனிமே வரக்கூடிய 31/5 அன்னைக்கு வந்து மேஷத்துக்கே வந்துட்டார். அப்போது தாய் ஸ்தானாதிபதியாகியவர் வந்து செவ்வாய் மீனத்தில் இருந்து இந்த வீட்டை பார்க்க முடியாது. இந்த 31/5க்கு மேஷத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து 8ஆம் பார்வை இருக்கிறது. அப்போது தாய் ஸ்தானத்தை வந்து தாய் ஸ்தானாதிபதியான கிரகமே பார்க்கிற போது தாயினுடைய உடல்நிலைகள் சரியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் இது 31/5 அன்னைக்கு ஒரு செவ்வாய் மாறுறாரு. 1/5 31/5 தான். 1/5லேயே வந்து குரு மாறியிருக்கார். அப்போ குரு மாறினவர் வந்து 7ஆம் பார்வையில் இந்த தாய் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போது இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் தாயினுடைய உடல்நிலையில் தொல்லை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த தாயினுடைய உடல்நிலை வந்து சௌரியமாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இப்போ சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 1/6/2024 சனிக்கிழமையும் 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள் வருது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யாமல் இருக்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். ஆக இந்த ரெண்டு நாட்களும் வந்து யாரோடையும் பேசும்போது கவனமாக நம்ம இதை பற்றி கேட்கலாமா, இதை பற்றி பேசலாமா, இன்னும் இப்போ இந்த வார்த்தையை சொல்லி பேசலாமா அப்படிங்கிறத ரொம்ப சிந்தனை செய்துட்டு பேசுகிறது வந்து நல்லது. இல்லைன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை எதிரி தவறாக எடுத்துக்கிட்டு அது வந்து வம்பு வழக்குகள் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால் வந்து பேச்சை நிதானமாக பேசுகிறது நல்லது. எது கேட்டால் எதிரி வந்து கேட்டாங்கன்னா ஆமாம் உண்டு இல்லை அப்படின்னு அந்த ஒரு ஒரு வார்த்தையில் உள்ள பதிலை சொன்னீங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள்லேருந்து நன்மையை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு தசாநாதன், அந்தரநாதன், புத்திநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு அந்த என்ன திசை என்ன புத்தியும் நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த புத்திக்கு உண்டான கிரகத்தை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிற போது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை போய் வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அப்போது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய சம்பத் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4, 9 ஒரு திரிகோண கேந்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்திலேயே வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில், அதாவது ஐயா சொன்ன மாதிரி 31/5 இப்போ பார்த்தேன்னா இந்த வைகாசி மாதம் நடுவில் ஒரு 18ஆம் தேதி வாக்கில் செவ்வாய் பகவானும் மாறுறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் திக்பலம் அடைஞ்சிருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கம் அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எதிராளிகளை நம்ப வேண்டாம். எதிராளிகள்னு சொல்லக்கூடிய நண்பர் வட்டாரங்களை நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிணக்கு வந்தாலும் அது சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மிகவும் கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையாது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும், ராசிநாதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும், 10ஆம் அதிபதியான சுக்கிரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.